ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம தோட்டத்தில் காய் பறிக்க வந்திருக்கோம். உடம்பு சரியில்லை, அதனால் நம்மளுக்கு துணைக்கு இன்றைக்கி ஒரு அண்ணனை கூப்பிட்ருக்கோம். அந்த அண்ணன் அங்கே காய் பறிச்சுட்ருக்காங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தோட்டம் இன்றைக்கி நம்ம பறிக்கிற இடம். அதனால் மரத்தில் இலைகள்லாம் ஒன்றுமே இருக்காது. சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த அண்ணனை பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் தான்.
14
அண்ணனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா இப்போ தான் 13 முடிஞ்சு 14ம்பாங்க.
14
காலங்கலிகாலம் ஆயிப்போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
அதான் பாருங்கள், அண்ணன் பறிக்கிற வேகத்துக்கு ஈடு கொடு.
காய் பறிச்சாருன்னா அவனையுமே பறிக்க முடியாது.
ஆமாம், அண்ணன் பறிக்கிற வேகத்துக்கு ஈடு கொடுக்கவே முடியாது.
முடியாது. பார்த்தீங்களா?
4 பேர் இருந்தாலும் பறக்க முடியாது.
என்னடா ஏ இவ்வளவு?
ஆமாம் பாருங்க, கம்பு வந்து மரத்தில் கபடி தான் ஆடிக்கிட்டே இருக்கும், கட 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 கடன்ட்டு.
அண்ணன் யூடியூப்ல வருவாரு.
ம் ம்
விவசாயம் சொன்னவங்களே அண்ணன் நல்லா பாருங்க.
ஆமாம் ஆமாம், அண்ணனை பார்த்துக்கிடுங்க.
மூஞ்ச காமிங்க. மூஞ்ச நல்லா காட்டுங்க. இப்போ நான் 16 வயசுக்கு 16
இதுதான் அண்ணன், பார்த்துடுங்க எல்லாரும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நாள் இருக்கு.
அண்ணனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 16 வயசு தான்.
ஆமா, 16க்கு 16 நாள் இருக்குன்னு.
அதுக்கு என்ன 16 நாள் இருக்குது. ம் ம்
அப்படி சொல்லி அப்பதான்
யா யா ஆமா பலூன்.
ஆமாம், அண்ணன் வந்தாலே இன்றைக்கி தோட்டம் கலகலப்பாக தான் இருக்கும்.
கலகலப்பு நிற்கும். அவர் அப்படி ஆளு சிரிப்பு மன்னர்.
அண்ணன் வந்து தோட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இருக்கும் நம்ம தோட்டத்துக்கு வந்து.
3 வருஷம்.
3 வருஷம் கழித்து இப்போ தான் வந்திருக்காங்க. வந்த உடனே கலகலன்னு தான் இருக்குது தோட்டம்.
ஆஹா, அத.
ம் ம் அங்கே பார்த்தீங்கன்னா அக்கா கை காய் பறித்து கை காயெல்லாம் எல்லாம் பறிச்சிட்டோம் முதல்லையே. இப்போ ரெண்டாவது பறிச்சிட்ருக்காங்க. இதா இது இந்த கம்பு நான் வச்சு பறிச்சிட்டு இருந்தேன். இது எதுக்குன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த கம்பு வச்சு எவ்வளோ ஹைட்டில் எப்படி நீங்கள் பறிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அண்ணன் கம்பு வச்சு பறிக்கிறேன்னா உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். எப்படி பறிக்கிறாங்க, என்ன ஸ்பீடில் பறிக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்.
அண்ணன் காய் பறிக்க மாட்டாரு, மரத்தை தான் முறிப்பாரு.
அவ்வளோதான், டக்கு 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 டக்குன்னு அப்படி காயில் போன மாதிரி இருக்கும், காய் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும்.
அண்ணே கம்பு போட்டாருன்னா மரத்தை முறிச்சிருவாரு.
ம் ம் காய் பறிக்கும் போதெல்லாம் நல்லா ஜாலியாக இருக்கும். ஆள் 3 பேர் 4 பேர் நின்னோன்னா நல்ல ஒரு நேரம் போகிறதே தெரியாது தோட்டத்தில்.
அண்ணன் ரொம்ப ஜாலியா
ஆமாம், அப்படி ஒரு
ம் ம் அண்ணன் ஒரு ஆள் நிற்கிறதும் சரி, 10 பேர் 10 ஆள் நிற்கிறதும் சரி.
100 ஆள்னு சொல்லப்பா, ஒரு ஆளுக்கு 100 ஆள் சமம்.
ஆமாம், அப்படிப்பட்ட அண்ணன்.
அது கம்மினே. அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அண்ணன் வந்து சரியான பவர்ஃபுல்லான ஆள்.
தலைவர் வந்தாருன்னா
நாங்கள் வச்ச பேர் தலைவர்.
தலைவர்
அவருக்கு என்னுடைய வாழ்த்து.
சார், அதுல அவர் பேசின விஷயங்கள்லாம் கவனிச்சிங்களா?
ரொம்ப ரொம்ப நன்றி. அதான்.
ஆமாம்,
தலைவர் திருமுகம்.
காயெல்லாம் நல்லா கருத்துட்டு அப்படியே சிலம்பம் தான் அடிப்பாங்க கம்பு வச்சு. 12 அடி கம்பு வச்சு சும்மா சிலம்பம் தான். ம் ம் இப்போ உப்பு தண்ணி மரத்தில் பாத்தியெல்லாம் தெரியும். இது ஓரளவுக்கு எங்கள் அப்பா உட்கார்ந்து பாத்தியெல்லாம் சரி பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த முருங்கை. இது உப்பு தண்ணி தோட்டத்தில் உள்ளது. இதான் பெரிய பெரிய புளிய மரங்கள், தென்னை மரங்கள்லாம் பார்க்கலாம். இது காய் நல்லா கருத்துட்டு இதுவும் இது நாளைக்கு பறிச்சாகணும். இன்றைக்கி அங்கே பறிச்சிட்ருக்கிறதுனால நாளைக்கு இங்கே வந்து பறிச்சிட வேண்டியதான். இவ்வளோ காய்களை பார்த்தாலே தெரியும் கருகருன்னு ஆயிட்டு. சரி, இனி நாளைக்கு நம்ம குறைக்காய் பறிக்கும் போச்சில் சந்திப்போம். ஓகே விவசாய சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுபோல் டெய்லி பயனுள்ள தகவல்கள் டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். சரி, இனி நம்ம அடுத்த வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி.
Bye bye, tata, good bye, गया.